الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகும். இந்த அல்லாஹ்வுடைய சாந்தியும் அருளும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நேரான வழிமுறையை தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திய நபி தோழர்கள் மீதும் தோழியர்கள் மீதும் நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் இந்த ஏக இறைவனாம் அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நாம் ஆரம்பிக்கிறோம். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் எதன் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஓரிரை கொள்கையின் மீது இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் அறிவோம். அந்த ஓரிரை கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் மற்ற முஸ்லிம்கள் இடத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலும் இஸ்லாம் தலையிட்டு நேரான வழிமுறையை காட்டுகிறது. ஏனென்றால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான தனித்தனி பண்பு உள்ளவர்களாகத்தான், குணாதிசயம் உடையவர்களாகத்தான் இறைவன் படைத்திருக்கிறார். அது ஒன்றோடு ஒன்று முட்டிக்கொள்ளும், மோதிக்கொள்ளும், சேர்ந்து கொள்ளும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் மனிதர்களுடைய அந்த அமைப்பே இருக்கிறது. ஆதலால் தான் இஸ்லாம் அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் மூலமாக ஒரு மூமின்கள் என்றால், ஒரு முஸ்லிம்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இன்னமல் மூமினூன இஹ்வா, நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் சகோதரர்கள் என்று நமக்கு அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சக நம்பிக்கை கொண்ட ஒரு முஸ்லீமை பார்க்கின்ற பொழுது எந்த விதத்திலும் தவறான பார்வை வந்துவிடக்கூடாது. அவரை சகோதரனாக பாவிக்க வேண்டும், அவரிடத்தில் எல்லா விதத்திலும் அன்பு பாராட்ட வேண்டும் என்று இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அறிவுரை பகர்கிறான். எந்த அளவுக்கு நாம் மற்றவர்களிடத்திலே பரிவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றால், வஹுஃபில் ஜனாஹக லில் மூமினீன், மூமின்களிடத்தில் உங்களுடைய இரக்கம் எனும் சிறகை தாழ்த்துவீராக என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மூமினை பார்த்த உடனே நாம் என்ன செய்யணும்? அப்படியே இறங்கி அவர்களிடத்திலே நாம் நம்முடைய அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும், இறங்கி போக வேண்டும். இந்த இறகு என்று அல்லாஹ் பெற்றோர்களுக்கு சொல்லுவான். பெற்றோர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை தான் இங்கே பயன்படுத்துகிறார். அந்த பெற்றோர்கள் வயதாகிவிட்டால் அவர்களிடத்தில் இரக்கப்படுங்கள், அவர்களிடத்தில் கரிசனம் காட்டுங்கள், அவர்களிடத்தில் எல்லா விதமான அன்பை காட்டுங்கள், இறங்கி போகுங்கள் என்று சொல்லக்கூடிய அதை அல்லாஹ் இங்கே ஒரு முஸ்லீமுக்கும் பயன்படுத்துகிறார். அப்ப அந்த அளவுக்கு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மூமினை பார்த்தோன்னு, ஒரு முஸ்லீமை பார்த்த உடனேயே அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லா விதத்திலும் நாம் அன்பு பாராட்டக்கூடியவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே 15வது அத்தியாயம் 88வது வசனத்திலே சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். அல்லாஹ்வுடைய தூதரும் அதைத்தான் சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அறிவுரைகளிலே மிக முக்கியமானதாக இது இருக்கிறது. ஒரு முஸ்லீம்னா இன்னொரு முஸ்லீமுக்கு எப்படி இருப்பான்? அவன் சகோதரனாக இருப்பான் அப்படின்னு நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதோட எந்த அளவுக்கு சகோதரனாக இருக்க வேண்டும் என்றால், எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு கட்டடத்தை போல. நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்னல் மூமினீன வலில் மூமினி கல் புன்யானி யஷுத்து பாலுஹு பாலன். அதாவது ஒரு கட்டிடத்தின் ஒரு பகுதி இன்னொரு பகுதியை எப்படி வலுவூட்டுகிறதோ அது போல ஒரு முஸ்லிம் இன்னொரு நம்பிக்கை கொண்ட இன்னொரு முஸ்லிமிடம் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். அப்படி உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு நடத்த வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதுக்கு நல்ல உதாரணம் சொல்றதா இருந்தா கட்டடம் தான் உதாரணமே. அல்லாஹ்வுடைய தூதரா எப்பவுமே எளிமையான உதாரணங்களை தான் சொல்றாங்க. எந்த அளவுக்கு எளிமை? ஒரு கட்டடம்னா நாலு பக்கம் சுவர் இருந்து எப்படி அதை பக்க பலமா நின்று சாயாம இடியாம இடிந்து விழாம அதை அப்படியே நிறுத்தி வைக்கிறதோ, அதனுடைய பில்லர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அப்படி நிறுத்தி நிலையாய் நிறுத்தி வைக்கிறதோ, அது போல மூமின்களாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் மனதளவிலும் உடலளவிலும் வேறுபட்டு இருந்தாலும் முஸ்லீம்னு சொல்லி வந்த உடனே அங்க நாம உடனடியாக எப்படி இருக்க வேண்டும் என்றால் இன்னொரு முஸ்லீமுக்கு வலுவூட்டக்கூடிய வகையிலே நம்முடைய உள்ளமானது இருக்க வேண்டும். அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், துன்பம் வந்தாலும், நெருக்கடி வந்தாலும், வேற விதமான காரியங்கள் நாம் அவர்களுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்ற நிலை வந்தாலும் உடனடியாக நான் இருக்கிறேன், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கின்ற பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று அவர் ஒவ்வொருவரும் தன் உள்ளத்தில் நினைக்க வேண்டும். வலுவூட்டுறதுன்னா என்னது? நாம செயல்பாட்டின் மூலமாக காட்ட வேண்டும். ஆனாலும் அவன் இயல்பிலேயே அவன் உள்ளத்திலே அது ஏற்பட வேண்டும். எப்படி ஏற்படணும்? நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, ஒரு துன்பம்னா, ஒரு நெருக்கடினா, என்னோட சகோதரர் இருக்கிறாங்க, நம்ம முஸ்லீம்கள் எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம உடன் பிறந்து ரத்த பந்தமாக இல்லாவிட்டாலும் அவர்கள் கொள்கை அடிப்படையிலே ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற நம்பிக்கை அடிப்படையிலே அவர்கள் நமக்கு துணை நிற்பார்கள். எல்லா விதத்திலும் நமக்கு பக்க துணையாக நின்று நமக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்வார்கள் என்ற அந்த நம்பிக்கையை நாம் என்ன செய்ய வேண்டும்? உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட பேச்சு வழக்கு நம்மிடத்திலே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா, நாம மத்தவங்களுக்கு உதவி செய்யறோம். இந்த உதவி செய்வதில் ரெண்டு விதம் இருக்கு. எப்படிப்பட்ட உதவிகள் செய்யறோம் அப்படின்னா, நாம நமக்கெல்லாம் போக செய்யக்கூடிய உதவி ஒண்ணு, இன்னொன்னு வகை இருக்கு. என்ன வகைன்னா, அதுதான் கூடவே கூடாத ஒரு முறை. அது என்ன முறை? நாம உதவி செய்யக்கூடிய அந்த பொருளாது அது வேறு விதமான எந்த ஒன்றாக இருந்தாலும் அது நாம முதல்ல விரும்பக்கூடியதாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம், அப்படி கொடுக்கக்கூடிய அந்த உணவாக இருந்தாலும் கூட அது எப்படி இருக்க வேண்டும்? நாம அதை சாப்பிடுவோமா அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த உணவை நாம் சாப்பிடுவோம் என்றால் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நம்மால் சாப்பிட முடியவில்லை என்றால் மற்றவர்களுக்கு அது கொடுக்க கூடாது. இதுதான் நாம விரும்புறது. ஒரு ஆடையை இன்னொருவருக்கு உதவி செய்கிறோம், அந்த ஆடையை நாம் உடுத்துவோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த மாதிரியாக உடுத்தக்கூடிய அந்த ஆடைகளை தான் இன்னொருவருக்கும் நாம என்ன செய்யணும்? அன்பளிப்பாக கொடுக்க வேண்டும். நாமே என்னது போட்டு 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 கந்தலாக்கி அங்கங்க ஓட்டையாக்கி நாலு எல்லாமே டேமேஜ் ஆன பிறகு அதை கொண்டு போய் என்ன செய்யறது? மடிச்சு கிடிச்சு இந்த அன்பளிப்பா வச்சுக்கோன்னா வாங்கும் போது முகம் என்ன ஆகும்? சுருங்கி போயிடும். இது என்ன, இது பழசை கொண்டு வந்து தந்தா எப்படி போடுறது? இதுதான் உங்க என்னது ஒரு பாசமா நேசமான்னு சொல்லி மனசுக்குள்ள என்ன செய்வாரு, வெறுப்பை காட்டுவார். அப்படி நாம எப்பயுமே இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்துல இப்படித்தான் நமக்கு அறிவுரை வழங்கி இருக்கிறார்கள். உறவுக்காரங்களா இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கிறாங்க, இப்படி எல்லாருமே இருக்கிறாங்க. நாம வீட்டுல ஒரு உணவை நாம கொண்டு போய் கொடுக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, இல்ல பிற விஷயங்களும் இது நம்மிடத்துல மிக மிக பேண வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ஒரு நம்பிக்கை கொண்டவராக முடியாது, எப்பயுமே முடியாது. எதுவரை என்றால், ஹத்தா எதுவரை என்றால், தான் விரும்பியதை பிறருக்கு விரும்பாதவரை அவர் முழு நம்பிக்கை கொண்டவராக முடியாது. முதல் சப்பை முழுமைப்படுத்திடுங்க, அவர் தாண்டி வர மாட்டார். ஒவ்வொரு சப்பை முழுமைப்படுத்திட்டீங்கன்னா தாண்டி வரும்போது கால் பட்டுரும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அழகாக நமக்கு அறிவுரை வழங்குகிறார்கள். நாம் எதை விரும்புகிறோமோ அதையே மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும், எல்லா விதத்திலும் விரும்ப வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான அறிவுரை வழங்குகிறார்கள். இதோட முடியல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இன்னைக்கு நாம நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம பார்த்தோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயங்களை நிறைய பேர் ஃபாலோ பண்றதே இல்லை. ஆமாங்க, நிறைய விஷயங்களை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரவே இல்லை. எல்லோருமே எப்படி ஆகிட்டோம், தனித்தனி நபர்களாகிட்டோம். ஒருத்தர்கிட்ட போய் உன் பேர் என்னப்பா? அப்துல்லா. உங்க பேர் என்ன? இங்க பாத்திமா. எல்லாம் முஸ்லீம் பேரா சொல்லுவோம். ஆனா எல்லாரும் அவங்க அவங்களுடைய கடமைகளை செய்யறோமா? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய அந்த உரிமைகளை கொடுக்கிறோமா, கடமைகளை செய்யறோமா அப்படின்னு நாம பார்க்கும்போது இல்ல, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறோம், தனித்தனியா இருக்கிறோம். யாருக்காவது பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் எல்லாம், நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற நண்பர்களுக்கு மட்டும்தான் எல்லா உரிமை, நமக்கு நெருங்கிய உறவினர்களுக்கு மட்டும்தான் உரிமை. அந்த உறவினர்கள் கூட பிடிச்சாதான் போவாரு, அவர் வெறுத்துட்டாருன்னா அது கட்டு. இப்படி என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? ஒரு லிமிட் போட்டு ஒரு வட்டம் போட்டு இந்த வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் எல்லா விதமான நெருங்கி போறது, மற்றவங்க எல்லாம் விட்டு விலகி நிக்கிறோம், தனித்தனியா இருக்கிறோம். ஏதாவது வந்துருமோ, ஏதாவது தேவைகளுக்கு வந்துருவாங்களோ, ஏதாவது வந்து வேற விதத்துல ஏதாவது சங்கடம் வந்துருவாங்களோ இப்படின்னு சொல்லி நமக்கு நாமே இது போன்று இருந்து விடவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்குள்ள உரிமைகளையும் கடமைகளையும் சொல்றாங்க. அழகா சொன்னாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, ஹக்குல் முஸ்லிமு அலல் முஸ்லிம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்குள்ள உரிமைகள்ல 5 இருக்கு, ஹம்ஸ் 5 இருக்கு. ரத்து சலாம், சலாமுக்கு பதில் சொல்ல வேண்டும். இதை நீண்ட ஒரு ஜும்மா உரையே நிகழ்த்தலாம். அந்த அளவுக்கு என்னது சலாத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதிலே மிக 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 அசால்ட்டா இருக்கிறோம். யார் நமக்கு தெரியுமோ அவங்களுக்கு மட்டும்தான் சலாம், மற்றவங்களுக்கெல்லாம் சலாம். அந்த சலாம் இந்த சலாம் வித்தியாசம் இருக்கா? எனக்கு யார் தெரியுமோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் சலாம் சொல்லுவேன், அஸ்ஸலாமு அலைக்கும் முடிச்சா சொல்லுவேன். மற்றவங்களுக்கெல்லாம் நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். இப்ப சலாத்துக்கு நாம என்ன, இன்னும் சில ஆட்கள் இருக்கிறாங்க, சலாம் சொன்னா அதுக்கு பதில் சொல்றாங்களான்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. ஒருத்தர் சலாம் சொன்னா அதற்கு பதில் சலாம் சொல்வது நம்முடைய கடமையாகும். கண்டிப்பாக அதற்கு பதில் சலாம் சொல்ல வேண்டும். இஸ்லாம் அல்லாத மற்ற இடங்கள்ல பார்த்தோம்னா தான் வணக்கம் சொல்லுகின்ற பொழுது உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று வேறுபாடு பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதை பார்க்கிறோம். தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் வணக்கம் சொல்லும் வரை இவர் காத்துக் கொண்டிருப்பார். அவர் சொன்னால் இவர் பதிலுக்கு வணக்கம் கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா நான் உன்னை விட உயர்ந்தவன் என்ற அந்த பாகுபாடு இருக்கிறது, வேற்றுமை இருக்கிறது. ஆனா இஸ்லாத்துல தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அறிஞ்சவங்க அறியாதவங்க யாரா இருந்தாலும் சலாத்தை சொல்லுங்கள், அதற்கு பதில் சலாமும் சொல்லுங்கள். சகோதரத்துவம் எங்க வளருது பாத்தீங்களா இஸ்லாத்துல? யாரா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரணமாக வீடு வீடாக கையேந்தி வரக்கூடிய ஒன்றுமில்லாத ஒரு கையேந்தக்கூடிய யாசகம் செய்யக்கூடிய ஒருவர் உங்கள் மத்தியிலே உங்களுக்கு முன்னால் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் பல பேர் எங்களா ஒரு காசு கேட்டுவாரோன்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போறோங்க. அது நம்ம பொறுப்பு இல்லையா, கடமை இல்லையா? பதிலுக்கு சொல்றது, பதிலுக்கு சலாம் சொல்லுங்க. இல்லைன்னா இல்லைங்கிறத கூட நிறுத்தி நிதானமா சொல்லுங்க, கடந்து போகாதீங்க. அவரும் ஒரு முஸ்லீம், நாமும் ஒரு முஸ்லீம். நம்பிக்கை அடிப்படையிலே அவர் துவா செய்கிறார் நமக்கு, அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும் என்று துவா செய்கின்ற ஒரு ஏழை யாசகம் செய்யக்கூடிய அவரை பார்த்து நாம் அப்படியே எனக்கு துவா வேண்டாம் மாதிரி போக முடியுமா? பதில் சலாம் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அழகாக சொல்கிறார். அடுத்து சொல்லும்போது வய்யாதத்துல் மரீல், நோயாளிகளை நலம் விசாரிப்பதுதான் சகோதரத்துவத்திலே இருப்பதிலேயே சிறந்தது. நோயாளிகளை நலம் விசாரிப்பதிலே நாம் மிக மிக கவனம் செலுத்த வேண்டும், அக்கறை செலுத்த வேண்டும். யாருக்கு எங்காவது உடம்பு சரியில்லையா நேரடியா போங்க, போய் அந்த துவா செய்யுங்க. அந்த துவாவை வெளிப்படையா நமக்கு தெரிஞ்ச சிறிய அளவு துவா செய்யுங்க. நீண்ட துவாக்கள் இருக்கு. லா பருஷ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், சிறிய துவா, கவலை வேண்டாம். லா பருஷ, கவலை வேண்டாம், அல்லாஹ் நாடினால் முழுமையாக குணமாயிரும். ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. அவர் படுத்த படுக்கையா இருப்பாரு, உடம்புக்குள்ள பலவிதமான நோய்கள் இருக்கும், உடல் உறுப்பெல்லாம் சேதாரமா இருக்கும், ரிசல்ட் நம்ம கண்ணுல தெரியும். ஆனா அவர்கிட்ட போய் ஏற மாட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அது சொல்லலாமா? அங்க போய் நெகட்டிவான பதில சொல்ல முடியுமா? மனசை நொந்து எல்லா விதமான துன்பத்துக்கு ஆளாகி மன உளைச்சல் இருக்கும்போது போய் ஆறுதலா ஒரு கையை பிடிச்சி ஒன்னும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நானே எல்லாம் குணமாயிரும், நீங்க திரும்ப மீண்டும் வந்துருவீங்க, பள்ளிவாசலுக்கு வருவீங்க, தொழுவீங்க அப்படின்னு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய, நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு பண்பு நமக்கு வேணும். அதுதான் சகோதரத்துவம். ரசூலுல்லாஹ் அதுதான் அங்க நமக்கு சொல்றாங்க. அடுத்ததாக உள்ளது என்ன அப்படின்னா, வத்திபாவுல் ஜனாயிஸ், ஜனாசாவிலே கலந்து கொள்வது. ஒரு காலகட்டத்துல ஜனாசாவுல கிடைக்கக்கூடிய 2 கிராத்து மலையளவு உள்ள நன்மைகளை அடைவதற்காக மக்கள் ஓடோடி வந்தார்கள். எங்க ஜனாசா தொழுகை நடந்தாலும் வேகமா வந்து அதுல கலந்து கொண்டு கூட்டமாக இருந்த ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு அது நேர் தலைகீழாக மாறி குறைந்து வருவதை பார்க்கிறோம். ஜனாசா தொழுகைன்னா அப்படியே விட்டுறணும், அது நம்முடைய கடமை இல்லையா? அவர் நம்ம சகோதரன் இல்லையா? இணை வைக்காத அந்த சகோதரனுக்கு நாம பாவ மன்னிப்பு கேட்க வேண்டுமா இல்லையா? அது நம்முடைய பொறுப்பு இல்லையா? அந்த ஜனாசா தொழுகையில கலந்து கொண்டு இந்த சகோதரனுக்கு இங்கு கொடுத்ததை விட சிறந்ததை மறுமையில கொடு என்று கேட்க வேண்டாமா? அவருடைய பாவங்களை எல்லாம் ஒன்று விடாமல் எப்படி வந்து ஆலங்கட்டியாலும் தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் இவருடைய பாவங்களை எல்லாம் கழுவிடு ரப்பே என்று அந்த சகோதரனுக்காக உள்ளம் உருகி கண்கள் கலங்கி கேட்கக்கூடிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கிறது. அதுதான் சகோதரத்துவம். ரசூலுல்லாஹ் அதைத்தான் சொல்றாங்க. ஒவ்வொன்றையும் சும்மா பேசக்கூடிய அளவுக்குள்ள விஷயங்கள். அடுத்தது சொல்லும்போது அழைப்புக்கு பதிலளிப்பது. விருந்துக்கு அழைப்பு கொடுக்குறாங்களா, பதில் கொடுக்கணும். போய் விருந்து சாப்பிட்டு வந்து அவங்களுக்காக நம்ம துவா செய்யணும். அதே போல வந்து தஷ்மீத்துல் ஆத்திஷ், அதாவது நபிகள் நாயகம் தும்முவதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஒருத்தர் தும்மல் வருது, பல கடைகள்லயே உட்கார்றோம், பல இடங்கள்ல உட்கார்றோம், பொது இடங்கள்ல உட்கார்றோம். அப்படி உட்கார்ந்த உடனே ஒருத்தர் தும்முறாரு, மத்தவங்க பார்த்து என்ன செய்யறோம், தும்முன உடனே அதுல இருந்து ஏதாவது பற்றுமான்னு சொல்லி முஸ்லீமா தான் இருப்பாரு, முடிஞ்சு ஒதுக்கிறது. அவர்கிட்ட பார்க்க துவா செய்யணும். அவர் துவா செய்யணும். ஃபர்ஸ்ட் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அப்படி சொன்னதை நம்ம கேட்டுட்டோம்னா உடனே என்ன செய்யணும், யர்ஹமுக்கல்லாஹ். அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாரு, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழுங்கிறார். உடனே நாம் என்ன செய்யணும், யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக, யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும். அவர் திரும்ப நமக்கு துவா செய்யணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரார்த்தனை செய்யக்கூடிய வகையிலே இஸ்லாம் சகோதரத்துவத்தை எப்படி பின்னி பிணைந்தவாறு அமைத்திருக்கு பாத்தீங்களா? அன்றாட வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், இத எல்லார் மத்தியிலும் கொண்டு வர வேண்டும். தாய் பிள்ளைகளிடத்திலே இந்த விஷயங்களை எல்லாம் சலாம் சொல்றதும் பதில் சலாம் சொல்றதும் தும்பனா துவா செய்யறதும் அவங்கள பார்த்தா வந்து புன்முறுவல் பூப்பதும் இதெல்லாம் கலந்து வந்துகிட்டே இருக்கணும். ஒரு முதலாளி வேலைக்காரர்களிடத்திலும் செய்ய வேண்டும். அதெல்லாம் இருக்கிறது இல்ல. ஒரு பொது வெளியில போறோம், அவர் பார்த்த இடத்துல அங்கேயும் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முறையைத்தான் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. இதை பற்றி இன்னும் விரிவா நிறைய பேசிக்கொண்டே போகலாம். அதே நேரத்துல ஒரு முக்கியமான விஷயம் இங்க சொல்ல வேண்டியது இருப்பதால அதுக்குள்ள வந்துக்குவோம். என்ன அப்படின்னா, இஸ்லாம் சகோதரத்துவத்தை முஸ்லிம் முஸ்லிம்களோடு மட்டும் வைத்துக் கொள்ளவில்லை. அதை தாண்டி இஸ்லாம் அல்லாத பிற சமுதாய மக்களாக இருப்பார்களே அவர்களிடத்தில் பேண சொல்லுகிறது. ஏன் தெரியுமா? யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் தக்ரிப உன்சா, மனிதர்களே உங்கள் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஒரு ஜோடியிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். ஒரு ஜோடியிலிருந்து துவங்கியது என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே இஸ்லாத்தின் பார்வையில் அண்ணன் தம்பிகளாக பார்க்கும்படி, உறவுகளாக பார்க்கும்படி இஸ்லாம் காட்டி தருகிறது. அதனாலதான் இது போன்ற சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாம் என்ன செய்யறோம்? எல்லா முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம ரத்தம் கொடுத்து மனிதநேயத்தை காட்டுகிறோம், ரத்தம் கொடுத்து நல்லிணக்கத்தை காட்டுகிறோம். மன் அஹ்யாக பக்க அன்னமா அஹ்யன்னாஸ ஜமியா, ஓர் மனிதனை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் குர்ஆன் கூறுகிறது. அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்கு உயிரூட்டம் கொடுத்து அதற்கு உண்மையாகவர்களாக நாங்கள் இருக்கிறோம். முஸ்லிம்களாக நீங்கள் இல்லாவிட்டாலும் எங்கள் உடன் பிறந்தவர்கள் தான். அதனால் எங்கள் ரத்தத்தை கொடுத்து உங்கள் உயிர் காப்பதற்கு துணை நிற்போம், நாங்கள் உங்களுடைய எதிரிகள் அல்ல என்ற ஒரு பறைசாற்றக்கூடிய வகையில் தான் இந்த ரத்த தான முகாம், அவசர ரத்த சேவைகள் எல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதுல இன்றைய நேரத்துல முக்கியமா பதிவு செய்ய வேண்டியது என்ன? இன்னைக்கு சுதந்திர தினம், உலகமே வாழக்கூடிய இந்தியர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்தியா முழுவதும் கொடியேற்றி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில நாம எதை நினைவு கூற வேண்டும் என்று தெரியுமா? ஒட்டுமொத்தமாக இந்திய சுதந்திரத்திற்காக முஸ்லிம்கள் செய்த அந்த தியாகத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கடிக்கக்கூடிய வேலைகளை, மறைக்கக்கூடிய வேலைகளை, அழிக்கக்கூடிய வேலைகளை இந்த பாசிச அரசு, அதை சார்ந்த மீடியாக்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதுல நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். வரலாற்றை எடுத்து குஷ்வந்த் சிங் என்கிற பத்திரிகையாளர் வரலாற்றை எடுத்து அவர் படிக்கிறார். சுதந்திர போராட்டத்துடைய ஆரம்ப வரலாற்றை எல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது தங்கள் சதவீதத்தை தாண்டி முஸ்லிம்கள் சுதந்திரத்துக்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், பொருளாதாரத்தை வாரி வழங்கி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு முதல்ல இந்தியாவுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறார். வணிகம் என்ற பெயரிலே உள்ள வந்த உடனே ஆங்கிலேயர்கள் வணிகம் செய்வதற்காக வரவில்லை, இந்த நாட்டை கபலீகரம் செய்வதற்காக வந்திருக்கிறான் என்பதை அடையாளம் கண்டுகொண்ட மன்னர்களில் அப்போ இந்தியா எப்படி இருக்கும்னா குறுநில மன்னர்கள், பெருநில மன்னர்கள் என்று ஆங்காங்கே அந்தந்த பகுதியிலே ஆண்டு கொண்டிருந்த முஸ்லிம் மன்னர்கள் சிராஜுத்தௌலா என்ற அந்த மன்னர் கண்டுபிடித்து இவன் இந்த நோக்கத்திற்காகத்தான் வந்திருக்கிறான் என்று அவர்களை எதிர்த்து போராடிய முதல் போராக முஸ்லிம்கள் தான் அதை துவக்கி வைத்தார்கள். அதோடு நின்று போகல, மகாத்மா காந்தி தலைமையிலே ஒருங்கிணைந்த இந்தியா முழுவதும் இந்த சத்தியாகிரக போராட்டம், அறவழி போராட்டத்தை கொண்டு வரும் பொழுது அதற்கு ஆரம்ப காலகட்டத்திலே துணை இருந்தவர்கள் ரெண்டு பேர், ஆதில் ஜாபர் என்ற இரண்டு முஸ்லிம்கள் 150 கோடி ரூபாய் அள்ளி கொடுத்தார்கள். தமிழகத்திலே வ.உ. சிதம்பரனார் அவர் கப்பலோட்டிய தமிழன் என்று போற்றி பாராட்டப்படுகிறார். பாராட்டும் அதே நேரத்திலே அதற்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை, 1 லட்சம் ரூபாய் அளவுக்கு பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்து நீங்கள் கடலிலே கப்பலை விடுங்கள் என்பதற்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை தந்த அந்த முஸ்லிமுடைய ஃபக்கீர் முகமது ராவுத்தர் என்ற அந்த முஸ்லிமுடைய பெயர் மறைக்கப்படுகிறது. இது அநியாயம் இல்லையா? சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் முஸ்லிம்கள் பெரும் அளவில் இருக்கிறார்கள் என்று பத்திரிகையாளர் குஷ்வந்த் சிங் சொல்லியிருக்கக்கூடிய நிலையிலே எல்லா இடத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் முஸ்லிம்கள் தான் முன்னெடுத்துக் கொண்டு போனார்கள் சுதந்திர போராட்டத்தை. சிப்பாய் கழகம் அதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் தூக்கி போட்டு அதாவது மைல்கல்லாக இருந்தது. ஆங்கிலேயர்களை இப்படி எதிர்க்கலாம் என்று அந்த சிப்பாய் கழகம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் இதோ போராட்டம் என்றால் ஆங்கிலேயர்களை எதிர்த்து இப்படியும் போராடலாம் என்று களத்தில் கொண்டு வந்து நிறுத்தியவர்கள் முஸ்லிம்கள். பட்டியல் போட்டுக்கொண்டே போலாம். ஒவ்வொருத்தையும் பார்க்கின்ற பொழுது இங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயம், அக்கிரமம், இவ்வளவு தூரம் இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய இந்த முஸ்லிம்களுக்கு இன்றைக்கு இடஒதுக்கீடு இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இல்ல, இருக்கிற உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுகிறது. வெவ்வேறு வகைகள்ல அதிகார இடத்திலே உங்களுக்கு இடமில்லை. எல்லா வகையிலும் பார்த்தோம்னா முஸ்லிம்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்றனர், ஒடுக்கப்படுகின்றனர், அடைக்கப்படுகின்றனர். நீ உரிமையை எடுத்து பேசக்கூடாது என்று சொல்லப்படுகின்றனர். உணவு போன்ற விஷயங்கள் கூட கட்டுப்பாடுகள் விதித்து அதற்கான பலவிதமான கொலை செய்யப்படுகின்றனர்.
இப்படிப்பட்ட அநியாயமும் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கிறதுனா, எல்லா இடத்திலும் அதிகார மட்டத்திலே நம் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கல்வி என்ற அந்த ஆயுதம் மூலமாக அங்கே போய் நாம் உட்கார வேண்டும். படிப்பதற்கான எல்லா விதமான ஆயத்த பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான அந்த பரீட்சைகளிலே, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய அந்த பரீட்சைகளிலே நம் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதிகார இடத்திலே போய் பிள்ளைகளை உட்கார வைத்தால்தான் நம் வீட்டு பிள்ளைகள் நாளைக்கு நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ முடியும். இந்த சுதந்திர தினத்திலே அதை நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்கிறது என்று சொல்லி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.